சென்ற ஏப்ரல் மாதம் 12ஆம் தேதி மூணாறில் வைத்து ஜான் ஜெபராஜை கைது செய்தனர். அதன் பிறகு விசாரிச்சுட்டு வராங்க. இந்த விசாரணை காவல் என்பது நீடிக்கப்பட்டிருக்கிறது. இங்கே john jebaraj மேல யார் புகார் கொடுத்தது? அதுக்கு முன்னால முதல் முறையா போன வருஷம் புகார் கொடுத்தாங்க, அது யார் கொடுத்தது? இந்த மாதிரிலாம் பல கேள்விகள் நம்ம எழுப்ப வேண்டியது இருக்குது. இப்போ வந்து பெரிய விஷயமாயிடுச்சு இந்த john jebaraj மேல கேஸ் கொடுத்தது. போன வருஷம் யார் தான் கொடுத்தது? அவர் மனைவி கொடுத்தாரா, இல்ல அவர் மைத்துனர் கொடுத்தாரா? இப்படி நமக்கு பல சந்தேகங்கள் வருது. அதெல்லாம் நம்ம கிளியர் பண்ணிக்கணும். இன்னும் அது இதற்கெல்லாம் ஒரு தெளிவான ஒரு விஷயம் நமக்கு கிடைக்கணும். அப்பதான் எந்த இடத்துல மிஸ்டேக் ஆச்சு என்னன்றதை நம்ம அலசி ஆராய முடியும். இது சாதாரண விட்டுற முடியாது. என்ன, இப்ப john jebaraj மேல ஒரு வழக்கு போட்டிருக்காங்கன்னா பாலியல் தொல்லை, ஒரு பெண்ணுக்கு முத்தம் கொடுத்தாரு, இப்படி என்ன வழக்குகள் போட்டிருக்காங்கன்னா அது எதனால அப்படி எல்லாம் நடக்குதுன்றதை நம்ம அலசி ஆராயணும். அப்பதான் அதுல உண்மைத்தன்மை விளங்கும். இப்போ ஜான் ஜெபராஜோட மனைவி காழ்ப்புணர்ச்சி, இப்படி பொறாம, கணவன் மனைவியில பொறாம, ஒருத்தர் ஒருத்தருக்கு பேச்சு ஒருத்தர் கேட்கலன்னா பொறாம. இப்போ அந்த அதனுடைய வெளிப்பாடு தான் இப்ப john jebaraj விசாரணையில இருக்கிறாரு. அந்த வீடியோவை நம்ம பார்ப்போம் வாங்க.
கிறிஸ்துவ மத பாடல்கள் மூலமாக சமூக வலைத்தளங்களில் மிகவும் பிரபலமானவர் மத போதகராக இருப்பவர் john jebaraj. இவர் கோவையில் கிங் ஜெனரல் கிறிஸ்துவ பிரார்த்தனை கூடம் என்ற அமைப்பை நிறுவி அதில் போதகராகவும் செயல்பட்டு வருகிறார். இதனிடையே கடந்த 2024ஆம் ஆண்டு மே மாதம் மத போதனைக்காக தனது வீட்டிற்கு வந்த இரண்டு சிறுமிகளிடம் john jebaraj பாலியல் தொல்லை கொடுத்ததாக புகார் எழுந்தது. இது தொடர்பாக சம்பந்தப்பட்ட சிறுமி மற்றும் அவரது பெற்றோர் சார்பில் புகார் அளிக்கப்பட்டது. இந்த புகாரின் கோவை காஞ்சிபுரம் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் john jebaraj மீது போக்சோ சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இந்த நிலையில் தலைமறைவாக இருந்த john jebaraj கடந்த ஏப்ரல் மாதம் 12ஆம் தேதி காவல்துறையால் மூணாறு, கேரள மாநிலம் மூணாறில் உள்ள விடுதியில் வைத்து கைது செய்யப்பட்டார். இந்த நிலையில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் john jebaraj ஜாமீன் கோரி மனு தாக்கல் செய்தார். அந்த மனுவில் தமக்கு எதிராக அளிக்கப்பட்டுள்ள இந்த புகார் என்பது உள்நோக்கத்துடன் அளிக்கப்பட்டிருப்பதாகவும் வேறு ஒருவரின் தூண்டுதலின் பேரில் அளிக்கப்பட்டிருப்பதாகவும், எனவே தமக்கு இந்த வழக்கில் ஜாமீன் வழங்க வேண்டும் எனவும், ஜாமீன் வழங்கும் பட்சத்தில் நீதிமன்றம் இருக்கின்ற நிபந்தனைகளை ஏற்க தாம் தயாராக இருப்பதாகவும் அவர் தெரிவித்தார். இதனையடுத்து மனு தொடர்பாக பதிலளிக்கும்படி காவல்துறைக்கு உத்தரவிட்ட நீதிபதி விக்டோரியா கௌரி வழக்கினுடைய விசாரணையை அடுத்த வாரத்திற்கு தள்ளி வைத்து உத்தரவிட்டிருக்கின்றார்.
உள்நோக்கத்தோடு என் மீது வழக்கு போட்டிருக்காங்க அப்படின்னு john jebaraj அங்க விசாரணையில சொல்றாரு. அதுக்கு முன்ஜாமீன் கேட்கிறாரு. ஏப்ரல் மாசம் 12ஆம் தேதி அவர் கைது செய்யப்பட்டு இப்போ மே மாசம் 8ஆம் தேதி இந்த விஷயத்தை சொல்லியிருக்காங்க. இன்னும் ஒரு வாரம் விசாரணை இருக்குது, அதுக்கப்புறம் தான் ஜாமீனை பத்தி நம்ம யோசிக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க நீதிபதி அவர்கள், விக்டோரியா அவர்கள்.
இங்க உள்நோக்கம், இது எதனால இந்த உள்நோக்கம் வந்தது, யார் இந்த உள்நோக்கத்தோடு செயல்படுறது அப்படின்னு நம்ம பார்க்க வேண்டியது அவசியமா இருக்குது. ஜான் ஜெபராஜோட மனைவி அவருக்கு எதிராக செயல்பட்டார். அவருடைய குடும்பத்துல john jebaraj ஒத்துழைப்பு கொடுக்காததுனால அவருடைய அண்ணன் தம்பிகளுக்கு, ரீமாவோட அண்ணன் தம்பிகளுக்கு அவர் சாதகமா நடக்காததுனால john jebaraj மேல வெறுப்புண்டு கோவப்பட்டு அவருடைய தம்பி பெனட் ஹாரிஸோட சேர்ந்து john jebaraj மேல கேஸ் போட்டாங்க. பாலியல் தொல்லை கேஸ் போன வருஷம். அது ஒண்ணும் இல்லாத போயிடுச்சு, அது வெளியில வரல. அது என்னன்னு நமக்கு அது வரைக்கும் கேள்விப்படல. ஆனா இப்போ ஏப்ரல் மாசம் ஒருத்தர் வந்து கேஸ் போட்டு அது பெரிய விஷயம் ஆயிடுச்சு. அவரை அரெஸ்ட் பண்ணி விசாரணை அளவுக்கு போயிட்டு இருக்கு. இதனுடைய உண்மைத்தன்மை நமக்கு விசாரணை வெளிவந்த பிறகுதான் நமக்கு தெரியும். இன்னும் அதிகமான ஒரு தெளிவு வேண்டும் நமக்கு இதுல. ஏன்னா இது வந்து மற்ற ஆட்களுடையது இல்லை, நாம காலகாலமா பார்த்து கொண்டிருக்கிற வருடக்கணக்கில் ஜான் ஜெபராஜை பார்த்து கொண்டிருக்கிற நமக்கெல்லாம் இதனுடைய போக்கு என்ன, இது எதனால புடையப்பட்டது இந்த புகார் அப்படின்றதுல நம்ம தெள்ள தெளிவா நமக்கு ஒரு விடயம் வேணும். அது வந்து வரும் இனிமேல்ட்டு விசாரணைக்கு அப்புறம் நீதி அரசர்கள் வந்து அது தெள்ள தெளிவா விசாரிப்பாங்க, துருவி துருவி விசாரிப்பாங்க. அதுக்கப்புறம் தான் யார் மேல குற்றம் அப்படின்னு நமக்கு புரியும். john jebaraj மேல குற்றமா, அல்லது எப்படின்னு ரூசோ மேல குற்றமா, அல்லது ரீமா ஷெர்லின் மேல குற்றமா, அவருடைய தம்பி பெர்னட் ஹாரிஸ் மேல குற்றமா அப்படின்னு நமக்கு அப்பதான் புரியும். இங்க வந்து நம்ம வந்து john jebaraj மேல சேர்த்து அள்ளி பூசுறது கூடாது. ஒரு விசாரணைக்கு முன்னாலேயே அவர் குற்றவாளி என்று சொல்றது நமக்கு எந்த அதிகாரமும் கிடையாது. ஏன்னா அது விசாரணைக்கு வரணும், அதுக்கப்புறம் தான் நம்ம வாய் தரணும் அவர் குற்றவாளி தான் அப்படின்னு அவங்க நீதி ஜட்ஜ்மெண்ட் கொடுத்தா தான் நாம அது ஆமா சரி நம்ம ஒப்புக்கொள்ள முடியும். அதுக்கு முன்னாலே நம்ம எல்லாம் கூட படுத்தி எழுந்த மாதிரி அவர் குற்றவாளி, அவர் இப்படி எல்லாம் செஞ்சாரு அப்படின்னு நம்ம சொல்றதுல ஒரு அர்த்தமே கிடையாது. இதெல்லாம் ஒரு அர்த்தமற்ற பேச்சு தான். இன்னைக்கு கைது செய்யப்பட்டு விசாரணை இருக்காரு, அவர் உள்ள இருக்கும்போது அவர் குற்றவாளி தான். அது பைபிள் படி குற்றவாளி. அவர் ஒருத்தர் வாதாடுறாரு, பைபிள் படி குற்றவாளி. சரிங்க அப்படியே வச்சுக்கிறேங்க, பைபிள் படி அவர் குற்றவாளி தான் எடுத்துக்கிறேன். சரி, பைபிள் படி ஒரு கணவன் மனைவி எப்படி இருக்கணும், ஒரு குடும்பம் எப்படி அமைந்திருக்கணும், எப்படி அது வழிநடத்தப்படணும் அப்படின்றது டெபினிஷன் எங்க இருக்குதா பைபிள்ல? அதை சொல்லுங்க. பைபிள் படி அது ஒரு குற்றவாளி, இன்னொரு பெண்ணோட போயிட்டார் அவர் குற்றவாளி, அவர் ஒரு விபச்சார, அந்த பொண்ணு ஒரு விபச்சாரி, இப்படி எல்லாம் பேசுறாங்க இல்ல? அப்போ ஒரு குடும்பம் எப்படி செயல்படணும் அப்படின்னு பைபிள் இருக்குதா? அதை வந்து யாரும் சொல்றது கிடையாது நமக்கு. பைபிள்ல ஒரு குடும்பமான கணவன் மனைவி இப்படி இருக்கணும், ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுக்கணும், இல்லாத நேரத்திலயும் நம்ம பொறுமையோடு இருக்கணும், சண்டை போடாத இருக்கணும் அப்படின்னு யாரும் நமக்கு அட்வைஸ் கூட பண்றது கிடையாது. ஏன்னா பைபிள் ஒரு வாழ்வியல் புத்தகம். ஒரு கணவன் மனைவி எப்படி இந்த உலகத்துல வாழணும் அப்படின்றத அந்த பைபிள் எழுதி வச்சுக்குது. ஒரு கணவன் மனைவி பிள்ளைகளை பெற்று அந்த பிள்ளைகளை எப்படி வளர்க்கணும், இப்படி எல்லாம் தான் அது எழுதி வச்சுக்குது. இந்த சமுதாய செயல்பாடு தான் இந்த பைபிள சத்தியமா எழுதி வச்சுக்குது. இதை பத்தி எல்லாம் யாரும் சொல்றது கிடையாது. பாட்டும் டான்ஸும் கூத்தும் இதுதான் இங்க போயிட்டு இருக்குது. மனிதனுக்கு தேவையான பயனுள்ள செய்தி இந்த பைபிள் இருந்து ஒருத்தர் எதுவும் சொல்றது கிடையாது. அதனாலதான் இன்னைக்கு john jebaraj குடும்பம் இவ்வளவு பாதிக்கப்பட்டு போச்சு. john jebaraj மனைவி எதை எப்படி செய்யணும்ன்றது தெரியாத போது போச்சு. john jebaraj குடும்பத்துல அவங்க மனப்போற போக்குல நடந்து அவங்க மைத்துன மச்சான் ரீமாசியோட தம்பி அண்ணனா இவங்க இப்படி எல்லாம் அவங்க மனப்போக்குல போன போக்குல ஒரு ஒழுக்கம் இல்லாத இருந்ததுனாலதான் இன்னைக்கு இவ்வளவு பிரச்சனை. இந்த பைபிளுமே ஒரு வாழ்வியல் புத்தகம். அதுக்குதான் இந்த பைபிள் உருவாக்கப்பட்டது. மனிதனையும் படிச்சுட்டு எப்படி இந்த மனிதன் இந்த உலகத்துல வாழணும் அப்படின்றதான் இங்க பைபிள்ல தெள்ள தெளிவா எழுதி வச்சு. ஏன்னா இதை பற்றிலாம் எந்த மூத்த ஊழியரும் நமக்கு சொல்றது கிடையாது. காலகாலமா பிரசங்கம் பண்றாங்க. பைபிள் பைபிள், கடவுள் கடவுள், கிறிஸ்து கிறிஸ்து, அவர் சிலுவையில் அறையுண்டா, மரித்து அடக்கம் பண்ணப்பட்டார், மூன்றாள் எழுந்து கொண்டு ஆணியால் அடிச்சாங்க, பரமேறி போனார். இதுதான் ஒரு நடந்த நிகழ்ச்சியை மட்டுமே சொல்றாங்க. அதுல உள்ள நிஜத்தை நமக்கு சொல்றது கிடையாது. யாரு மரிச்சாரு அதெல்லாம் சொல்றது கிடையாது. ஏன் மரிச்சாருன்னா நமக்கு பாவத்துக்காக மரிச்சாருன்னு சொல்லிட்டு போயினே இருப்பாங்க. எல்லாரும் நீங்களாம் பாவிங்க அப்படின்றத மெயின் பண்ணி நீங்கெல்லாம் பாவிங்க, நாங்க தாங்க பரிசுத்தம், நீங்க எங்களுக்கு காணிக்க கொடுங்க, இப்படித்தான் போயின்னு இருக்குது இன்றைய கிறிஸ்துவம். இந்த john jebaraj வழக்குக்கு அப்புறம் இந்த கிறிஸ்தவத்தை நம்ம சரி பண்ணணும். ஏன்னா இப்ப தீர்ப்பு போயின்னு இருக்குது, தீர்ப்பு வெளியே வரட்டும், அதுக்கப்புறம் தான் நம்ம எதையும் பேச முடியும். john jebaraj வழக்குக்கு அப்புறம் தான், தீர்ப்புக்கு அப்புறம் தான் இந்த கிறிஸ்தவம் ஒரு சரியான வழியில போனோம். இது வரைக்கும் தாறுமாறா போயிட்டு இருந்து, தாறுமாறா போனதுனாலதான் இன்னைக்கு john jebaraj குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு, மனைவி விட்டு பிரிஞ்சு, பிள்ளைகளை விட்டு பிரிஞ்சு, எல்லாத்தையும் சந்தோஷம் சமாதானம் கெட்டு இன்னைக்கு உருக்குலைந்து நிற்கிறாரு john jebaraj. ஏன்னா எந்த பக்கம் போறதுன்னு தெரியாத நிற்கிறாரு john jebaraj. எதனால? இந்த குடும்ப அமைப்பை யாரும் சொல்லல. இந்த குடும்பத்திலே இப்படிதான் செயல்படணும், எல்லாரும் சம்பாதிக்கணும், அவங்கவுங்க போய் சம்பாதிச்சு சந்தோஷமா இருக்கணும், சமாதானமா இருக்கணும், ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுக்கணும், ஒருத்தருக்கு ஒருத்தர் முன்னேற்ற பாதையை கொண்டு போகணும், ஒருத்தர் ஆரோக்கியத்தை ஒருத்தர் நாட்டமா இருக்கணும், பிள்ளைகளை படிக்கும் பிள்ளைகள இருந்தா அதுக்கு படிப்புக்கு நம்ம உதவியா இருக்கணும். அப்படி இல்லை யாரும் யோசிக்கிறது கிடையாது. இந்த கடவுள் இயேசுன்ற ஒரு பேரை வச்சுக்கிட்டு வழிபாடு சர்ச்சுன்ற ஒரு பேரை வச்சுட்டு இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையை அங்க சின்ன பின்னமா போகுது. சர்ச்சில் காலை வச்சோம் கதையெல்லாம் இன்னைக்கு சீர்கெட்டு போச்சு, சின்ன பின்னமாயிடுச்சு. இங்க பைபிள் என்பது ஒரு வாழ்வியல் புத்தகம். இந்த வாழ்வியலை நாம ஒழுக்கத்தோடு நாம வாழ வேண்டும்.
நல்ல ஒழுங்கு கிரமமாக வாழணும் இந்த வாழ்க்கையை. ஏன்னா கணவன் மனைவி விட்டு கொடுத்து யார் யாருக்கு என்ன தேவையோ அதை பூர்த்தி செய்து வீராப்பு பண்ணின்னு வம்பு பண்ணின்னு வீம்பு பண்ணின்னு இந்த வீட்டுல இருக்கக்கூடாது. எல்லாருமே சொல்லு. அதுக்காக தான் உருவாக்கப்பட்டு நாம சந்தோஷமா இருக்குது, சமாதானமா இருக்குது. இன்னைக்கு எல்லாம் அறிவியல் வளர்ந்த காலம், எல்லாம் இருக்குது மனுஷனுக்கு, ஆனா சமாதானம் இல்ல. ஏன்? இந்த பைபிள் ஒரு வாழ்வியல் புத்தகத்தை இவங்க நம்புறதே இல்லை. பைபிள் வந்து கணவன் மனைவி குடும்பத்தினுடைய முக்கியத்துவத்தை சொல்லுதுன்னு யாருமே ஒத்துக்கிறது கிடையாது. ஏன்னா அது ஒரு இயேசு கிறிஸ்து, அது கடவுள், இப்படி எல்லாம் பேசிட்டு நம்முடைய வாழ்க்கையை இன்னைக்கு கோட்டை விட்டுன்னு இருக்கோம். நண்பர்களே, இந்த பைபிள் ஒரு வாழ்வியல் புத்தகம். அந்த வாழ்க்கை நாம சரியாக வாழ வேண்டும் என்பது இறை நோக்கம். எனவே சிந்திப்போம், செயல்படுவோம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.